வணக்கம் மக்களே, நான் உங்க பாலா. இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய காளையார் கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். இந்த கோவிலுக்கு ஏன் வந்து காளையார் கோவில்ன்ற பேர் வந்துச்சு, இன்னும் வேற என்னென்ன பேர்கள்லாம் இருக்கு, இந்த கோவிலுடைய வரலாறு என்ன அப்படின்றத பத்தியெல்லாம் நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோல பார்த்துட்டோம். இந்த கோவிலுடைய சிறப்புகள் என்னென்ன அப்படின்றத பத்தி இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். பொதுவா ஒரு கோவில் அப்படின்னா அதுல ஒரு மூலவரும் ஒரு அம்பாளும் மட்டும்தான் இருப்பாங்க. ஆனா இந்த காளையார் கோவில்ல மூன்று இறைவனும் மூன்று இறைவியும் இருக்கிறாங்க. காஞ்சிபுரத்துல கூட ஓணகாந்தன் தளி அப்படின்ற இடத்துல மூன்று சிவன் சன்னதிகள் இருக்கும். ஆனா அங்க அம்பாளுக்குன்னு தனி சன்னதி கிடையாது. ஆனா இந்த காளையார் கோவில்ல ஸ்வர்ண காளீஸ்வரர், ஸ்வர்ணவல்லி, சோமேஸ்வரர், சௌந்தரநாயகி, சுந்தரேஸ்வரர், மீனாட்சி இப்படின்னு மூன்று இறைவனும் மூன்று இறைவியும் இருக்கிறாங்க. இது வந்து இந்த கோயிலுக்கு ஒரு தனி சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். இந்த காளையார் கோவில் ஸ்வர்ணகாளீஸ்வரர் கோவில் அப்படின்ற பெயராலும் அழைக்கப்படுது. நம்ம இப்ப வந்து மூன்று இறைவனும் மூன்று இறைவியும் இருக்கிறதா சொன்னோம் இல்லையா? அதுல வந்து இந்த ஸ்வர்ணகாளீஸ்வரர் கோவில் தோன்றியதுக்கான வரலாறு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சண்டாசுரன் அப்படின்ற அசுரனை கொன்னதுனால ஏற்பட்ட பாவத்தை நீக்கிறதுக்காக காளியம்மன் இந்த கோவில்ல இருக்கக்கூடிய தீர்த்தத்துல மூழ்கி சிவபெருமான வழிபட்டதா சொல்றாங்க. அப்படி வழிபட்டதுக்கு அப்புறமா காளி தன்னுடைய கரிய நிறத்தையும் அசுரனை கொன்ன பாவத்தையும் இந்த இடத்திலேயே தொலைச்சதா சொல்றாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவில்ல இருக்கக்கூடிய ஸ்வர்ணவல்லியாக உருமாறி காளீஸ்வரரை திருமணமும் செஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி வீரசேன பாண்டியன் அப்படின்ற பாண்டிய மன்னனுக்கு ரொம்ப நாளா குழந்தை இல்லாம இருந்திருக்கு. அவர் இந்த கோவில்ல இருக்கக்கூடிய ஸ்வர்ணகாளீஸ்வரரையும் ஸ்வர்ணவல்லியையும் வணங்கினதுக்கு அப்புறமா அவருக்கு வந்து குழந்தை பிறந்ததாக சொல்லப்படுது. அதுக்கப்புறமா தான் அவர் வந்து இந்த கோயில் பக்கத்திலேயே சோமேஸ்வரருக்கும் சவுந்தரநாயகிக்கும் தனியா ஒரு ஆலயம் அமைச்சிருக்கிறாரு. வீரசேன பாண்டியனுக்கு பின்னாடி வந்த பாண்டிய மன்னனான வரகுண பாண்டியன் மீனாட்சி அம்மன் மேல அதீத அன்பு கொண்டவரா இருந்திருக்கிறாரு. அவர் வந்து தினமும் மதுரைக்கு போய் மீனாட்சி அம்மனையும் சுந்தரேஸ்வரரையும் வணங்கிட்டு வர்றது அவருடைய வழக்கம். ஒரு நாள் அவரால் மதுரைக்கு போக முடியல, போர் நடந்துகிட்டு இருக்க சமயம் அவரால் போக முடியல. என்ன பண்றது அப்படின்னு தெரியாம இந்த காளையார் கோயில்ல இருக்கக்கூடிய ஸ்வர்ணகாளீஸ்வரரையும் ஸ்வர்ணவல்லியையும் வணங்கிட்டு சோமேஸ்வரரையும் சௌந்தரநாயகியையும் வணங்கிட்டு வந்துகிட்டு இருந்திருக்கிறாரு. அப்போ வந்து மீனாட்சியையும் சுந்தரேஸ்வரரையும் நம்மளால பார்க்க முடியலையே அப்படின்னு சொல்லி அவர் வருத்தப்பட்டு இருக்காரு. அந்த சமயத்துல அவருக்கு வந்து மீனாட்சியும் சுந்தரேஸ்வரரும் காட்சி தந்ததாக சொல்றாங்க. அவர் காட்சி தந்ததா சொல்ற அந்த இடத்துலயே மீனாட்சிக்கும் சுந்தரேஸ்வரருக்கும் தனியா சன்னதி அமைச்சிருக்கிறாரு. இந்த காளையார் கோவில்ல ரெண்டு கோபுரங்கள் இருக்கு. அதுல ஐந்து நிலை கொண்ட சின்ன கோபுரமா இருக்கக்கூடியது வந்து மாறவர்மன் சுந்தரபாண்டியன் அப்படின்ற பாண்டிய மன்னனால கட்டப்பட்டது. பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த ஒன்பது நிலை கொண்ட பெரிய கோபுரம் மருது பாண்டியர்களால கட்டப்பட்டது. இந்த மாறவர்மன் சுந்தரபாண்டியன் வந்து இந்த கோயிலில் இருக்கக்கூடிய சகஸ்வர லிங்கத்தை வழிபட்டு வந்ததா சொல்றாங்க. அதாவது ஆயிரத்தி எட்டு லிங்கங்கள் வந்து ஒரே சிவலிங்கத்துல வடிவமைக்கப்பட்டிருக்கும். அதை வந்து சகஸ்திர லிங்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த லிங்கத்தை மாறவர்மன் சுந்தரபாண்டியன் இந்த கோவில்ல வச்சு வழிபட்டுட்டு வந்துட்டு இருந்திருக்காரு. இந்த காளையார் கோவில்ல ஆனைமடுகுளம் அப்படின்னு ஒரு குளம் இருக்கு. அந்த குளத்துக்கும் ஒரு வரலாறு சொல்றாங்க. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்திரனுடைய வாகனமான ஐராவதம் அப்படின்ற யானை மகரிஷி ஒருவரால தரப்பட்ட பிரசாத மாலையை தரையில தூக்கி எரிஞ்சிருது. இதனால அந்த யானைக்கு சாபம் ஏற்படுது. அந்த சாபத்திலிருந்து வெளிவரதுக்காக இந்த கோவில்ல இருக்கக்கூடிய சிவபெருமானை வழிபடுறதுக்காக அந்த யானை வருது. அப்போ தன்னுடைய தந்தத்தால பூமியை கீறி ஒரு பள்ளத்தை உண்டாக்கி தீர்த்தம் எடுத்து இறைவனை வழிபட்டு சாபம் நீங்கினதாக சொல்றாங்க. இப்படி இந்த ஐராவதம் உண்டாக்கிய பள்ளத்தினால தண்ணீர் பெருகி அது ஒரு தீர்த்த குளமா உண்டாகுது. அந்த தீர்த்த குளம் தான் யானை மடு, அதாவது கஜபுஷ்கரணி அப்படின்ற பேரால அழைக்கப்படுது. இப்படி ஏகப்பட்ட சிறப்புகள் கொண்ட காளையார் கோயிலை பத்தி இந்த வீடியோவில் நம்ம பார்த்தோம். இதே மாதிரி மேலும் ஒரு நல்ல வீடியோல உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா.